Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வரை வழங்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், டோக்கன் விநியோகம் எப்போது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையானது ஜனவரி 15ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்காக தமிழக அரசும் ரொக்கப்பணம் மற்றும் இலவச வேட்டி சேலை ஆகியவற்றோடு பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வருவதனால இந்த பொங்கல் பண்டிகைக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகையை விட உயர்த்தி வழங்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் தற்போது 5000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவோடு பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகையும் உயர்த்தி 1500 ரூபாய் வரை உயர்த்தி வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நகைக்கடன்கள் தள்ளுபடியாகலாம் அப்படிங்கிறதுக்கான ஆலோசனையும் எல்லாமே போயிட்டு இருக்குது. இதற்கான நிதி ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலேயே இந்த பொங்கல் பரிசு யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும், நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் உதவித்தொகை உயர்வு, இந்த மாதிரியான அறிவிப்புகள் அனைத்துமே வரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.